வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு இன்றைய பதிவில் நாம் பார்க்குறோம். அது என்ன முக்கியமான பதிவு அப்படின்னு பார்த்தா, மிக முக்கியமான கிரகநிலைகள் ஒன்றான செவ்வாய் பகவான் இப்போ தனுசு ராசியில் வரக்கூடிய இந்த காலகட்டம் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு சனி திசை நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்தில் என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் நாம் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். ஏழரை சனியில் நிறைய நாம் சிரமப்பட்டிருப்போம். அது நமக்கு நன்மையான ஒரு காலமாக இந்த காலம் இருக்குது. அதை தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதோட பதிவோட இறுதியில் என்ன செய்ய போகிறோன்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் முதல் இடத்திலிருந்து லக்கணத்திலிருந்து 12வது இடத்து வரைக்கும் செவ்வாய் பகவான் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பதிவோட இறுதியில் நான் பதிவிடுறேன். ஸோ இது தெளிவாக சுருக்கமாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு வரக்கூடிய, அதாவது குரு பகவான் வீடான தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் இந்த 2025 டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரார் இல்லையா? இது மீனராசிக்கு 10வது இடம், அதாவது தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. ரேவதி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்னு சொல்லி முதல்ல பொது பலனாக பார்த்துட்டு பின்னாடி உங்களுடைய சுயஜாதகத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் இருந்தால் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக 10ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான மிகவும் ஒரு வரமிருந்து கிடைக்கக்கூடிய இடம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பு, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பலத்தோடு இருக்கிறதுனால தொழில் அதோட உங்களுடைய சுய கௌரவம் இதில் ஒரு பலன்களை ரொம்ப சூப்பராக கொடுப்பார். இது ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு முக்கியமாக தொழில் மற்றும் உத்தியோகத்தை பார்க்கும்போது வேலை விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு இது சாதகமான நேரம்னு சொல்லலாம். உங்களுடைய உழைப்புக்கான பாராட்டுக்கள், வெகுமதி, உங்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய அலுவலர்களுடைய ஆதரவு, சக பணியாளர்களுடைய ஆதரவு முழுசாக இருக்கும். உங்களுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு அல்லது புதுசாக வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு பிரகாசமான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த காலத்தில் இருக்கும். அதே போல் சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர், புகழ் இதெல்லாமே அதிகரிக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கும். அதே போல் கட்சி சார்ந்தோ அல்லது சமுதாயம் சார்ந்தோ உங்களுக்கான தலைமை பண்பு அப்படிங்கிறது வெளிப்படும். உங்களுக்கு ஒரு தலைமை பதவி அப்படிங்கிறதுமே கிடைக்கும். உங்களுடைய இலக்குகளை அடைய மிக உறுதியாக தீவிரமாக நீங்கள் செயல்பட்டு, கடின உழைப்பாக செயல்பட்டு, விடாமுயற்சி துணிச்சலோடு செயல்பட்டு நீங்கள் பெரிய வெற்றி அடைவீங்க. அதுவும் இந்த இராணுவம், காவல்துறை இது மாதிரி இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும், நிலம் சார்ந்து வேலை செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் போன்ற துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது சிறப்பான காலம்னு சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிதிநிலை சீராகக்கூடிய காலமாக இருக்கும். கடன் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரத்துக்கு இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாக முதலீடுகள் இந்த மாதம் சாதகமான மாதம்னு சொல்லலாம். இது சனி திசை நடந்தாலுமே பார்த்திங்கன்னா தைரியமாக ஏதாவது ஒரு சிறிய அளவில் முதலீடு செஞ்சு நீ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சரியான ஒரு காலம். ஆனால் அவசரம் இல்லாமல் நிதானமாக செயல்படுவது, சிறிய முதலீடு போடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். இதில் திடீர் செலவுகள் அல்லது கையில் இருந்த காசு கரையிறது, இந்த மாதிரி சுப செலவுகள் சார்ந்து உங்களுக்கு அந்த பண விரயம் அப்படிங்கிறக்கான ஒரு சுச்சுவேஷன் உருவாகலாம். ஸோ அதனால் நீங்கள் பட்ஜெட் போட்டு எந்த ஒரு செலவும் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இது குடும்பம் அப்படின்னு பார்க்குற போது திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது, தேவையற்ற மனக்கசப்புகள் ஏற்படாமல் இருப்பது, ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்க வேணும் அப்படிங்கிறத கொஞ்சம் இன்டிமேட் பண்ணுது. கொஞ்சம் நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை இதெல்லாமே இருக்கும். அதுபோக கூட பிறந்தவனுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது செவ்வாயினுடைய காரகத்துவம் வந்து உடல் உஷ்ணம் அப்படிங்கிறதுனால வந்து சூடு சார்ந்த பிரச்சனைகள் உருவாகிறதுக்குமே, சூடு சம்பந்தமான, வயிறு சம்பந்தமான, செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து போகலாம். அப்படிங்கிறனால நீங்கள் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நீங்கள் தொடர்ந்து எடுக்கும்போது உடல் உஷ்ணம் சார்ந்தோ மற்ற பிரச்சனைகள் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சால்வ் பண்ணிக்க முடியும். குறிப்பாக அது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கும்போது செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்தில் வந்து பலம் பெறுவது அப்படிங்கிறது மீனராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இது வந்து பிஸ்னஸ் சார்ந்து, வருமானம் சார்ந்து, லாபம் சார்ந்து முன்னேற்றமான காலம்னு சொல்லலாம். ஆனாலுமே செவ்வாயினுடைய காரகத்துவம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பரபரப்பாக இருக்கிறது, ஆக்ரோஷமாக இருக்கிறது, அவசரப்படுவது அப்படிங்கிறனால நீங்கள் இதையெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டீங்க அப்படின்னா உறவுகளுக்குள்ளும் சரி, உங்களுடைய பிஸ்னஸ்லேயும் சரி, பண விஷயத்துலையும் சரி, அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்கள் தவிர்க்கிறதுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். இது வந்து இது கோச்சார பலன் சுய ஜாதகத்தோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும் அப்படின்னாலுமே இது ஒரு நல்ல காலமாக பார்க்கப்படுது. இது வந்து ஏழரை சனி நடந்தாலுமே நிறைய சிரமங்கள் இருந்தாலுமே இது வந்து ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியாக தான் அந்த பயிற்சி இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து 12ஆம் இடம் வரை செவ்வாய் பகவான் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் மறுபடியும் சொல்லிக்கிறேன், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல தகவல்கள், ஒரு விழிப்புணர்வு, எச்சரிக்கையான பதிவுகள் வரும்போது உங்களுக்கு அது இன்டிமேட் பண்ணும்போது உங்களுக்கு உடனடியாக அந்த பதிவு உங்களுக்கு வந்து சேரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. அடுத்ததாக நம்ம லக்கணத்திலிருந்து நம்ம செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறத பார்க்கலாங்க.
இப்போ வந்து செவ்வாய் பகவான் முதல் வீட்டில் இருக்கும்போது, அதாவது ஜாதகத்தில் முதல் வீட்டில் இருக்கும்போது உடம்புடைய ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய இடமா அந்த குறிய இடம் இருக்குது. இது வந்து மேசராசியோட தொடர்புள்ள இடம் இல்லையா? இந்த வீட்டில் செவ்வாய் வந்து வலிமையாக இருப்பார், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார். இது வந்து செவ்வாய் கிரகத்தினுடைய தாக்கம் ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பலனை கொடுக்கும். முதல் வீடு அப்படிங்கிறது அற்புதமாக இருக்கும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும், சுறுசுறுப்பாக இருப்பாங்க, வெற்றிகளை குவிக்கக்கூடிய யோகம் இருக்கும். எந்த இலக்காக இருந்தாலும் சரி, பெரிய சவாலாக இருந்தாலும் சரி, சந்திக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க, சந்திப்பாங்க. முதல் வீட்டில் வந்து செவ்வாய் இருக்கும்போது சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் வந்து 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 போயிட்டே இருக்கும். ஒரு பொதுவாக சொல்ல இல்லை, எப்பவுமே நெய் நெய்ன்னு இருக்கிற மாதிரி ஒன்று போனால் ஒன்று அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து முதல் வீட்டுக்கான பலன். ரெண்டாம் வீட்டுக்கான பலன்னு பார்க்கும்போது குடும்பம், பணவரவு இதெல்லாமே வந்து குறிக்கக்கூடிய இடம். இந்த ரெண்டாம் வீட்டில் வந்து செவ்வாய் வந்து இருக்கும்போது ஜாதகத்தில் வந்து பேச்சு திறமை வந்து சூப்பராக இருக்கும். அதாவது வந்து என்ன சொல்லுவாங்க, பேச்சினால் உலகத்தையே வந்து வெல்லக்கூடிய ஆற்றல். அதாவது வந்து நம்ம ரியல் எஸ்டேட்டு, இந்த மாதிரி மீடியேட்டர் பிஸ்னஸ்ஸு, பெரிய கம்பெனியில் வந்து சூப்பர்வைசர், மேனேஜரு, இந்த மாதிரி பிஸ்னஸ்ஸு பீப்புள்ஸு, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டாம் இட செவ்வாய் வந்து அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். பேசிக்காகவே அந்த பேச்சு திறமை அதிகரிக்குது அப்படிங்கிறனால உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல இது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இது இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். கடின உழைப்பாளிகள்னு சொல்லலாம், லட்சியவாதிகள்னு சொல்லலாம். லட்சியவாதிகள் எதை கொடுத்தாலும் சரி, நீங்கள் மண்ணை கொடுத்தாலும் சாணியை கொடுத்தாலும் வந்து விற்றுட்டு வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து திறமையான ஒரு மனிதர்கள்னு சொல்லலாம். ஒரு சாதகமான காலமாக இருக்கும் அந்த ரெண்டாம் வீடு அப்படிங்கிறது. இந்த ரெண்டாம் வீட்டில் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது அனைத்து வகையிலையுமே ஒரு சப்போர்ட் இருந்துச்சுனாலுமே என்ன ஆகுனா மேரேஜில் வந்து ஒரு சின்ன தடைகளை வந்து உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்துக்கணும். அதுக்கான பரிகாரம், செவ்வாய்க்கான பரிகாரத்தை வந்து நம்ம செய்கிறது பெட்டர். இது மூன்றாம் வீட்டில் இருக்கும்போது தைரியம், விடாமுயற்சி, அதே போல் நம்ம கூட பிறந்தவங்களை சொல்லக்கூடிய அந்த இடமா பார்க்கப்படுது. இந்த வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது தன்னம்பிக்கை வந்து அதிகரிக்கும். நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலுமே அதை வந்து ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு மூலமாக அதை வந்து வென்று வரக்கூடிய அந்த மனிதர்களாக அந்த மூன்றாம் வீட்டு செவ்வாய் மாற்றி கொடுக்கும். எடுத்த முயற்சியில் வெற்றி. அதே நேரம் இந்த செவ்வாய் பகவான் மோசமான இடத்துல இருந்துச்சு அப்படின்னா உடன் பிறந்தவங்களோட வந்து சண்டை பிடிக்கிறது, நம்மளுக்கு கூட பிறந்தவங்க சப்போர்ட்டிவ் இல்லாமல் இருக்கிறது, அவங்க கூட எப்போவுமே சண்டை சச்சரவோடு இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும். அதனால் வந்து என்றைக்குமே மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது நம்ம உடன் பிறந்தவங்களோட கொஞ்சம் அனுசரித்து போகணும், நம்ம தான் அனுசரித்து போகணும். சூழ்நிலை வந்து கொஞ்சம் நிதானமாக வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத மூன்றாம் வீடு சொல்லுது. நாலாம் வீட்டில் இருக்குது செவ்வாய் பகவான் அப்படிங்கிற போது நம்முடைய அம்மா அப்படிங்கிறது குறிக்குது, குடும்ப மகிழ்ச்சியை குறிக்குது, நமக்கு வரக்கூடிய பண வரவை குறிக்குது. இந்த நான்காம் வீடு அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்துக்கு கொஞ்சம் ஆகாத இடம்னு சொல்லலாம். ஸோ அந்த நாலாம் வீட்டில் செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா இங்கே சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு கஷ்டம், துன்பம், மன அழுத்தம், முக்கியமாக அதை தான் சொல்லணும், மன அழுத்தத்தை வந்து கொடுக்கும். நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் வீட்டில் இருக்கிறவங்க வெளியே போய் தங்கி வேலை செய்கிற மாதிரி இருக்கும். குடும்பம் ஒரு பக்கம் இருக்கும், வெளிநாட்டில் இருக்கிற மாதிரியோ அல்லது வந்து வெளியூரில் போய் தங்கி இருக்கிற மாதிரியோ அப்படி வந்து மேக்ஸிமம் வந்து கோச்சாரப்படி அப்படி அமையும். அது சுயஜாதகத்தில் வேறு ஒரு கட்டங்கள்னால மாறுபடலாம். இந்த நாலாம் வீட்டு செவ்வாய் அப்படின்னாவே வந்து குடும்பத்தை இருந்து கொஞ்சம் தள்ளி இருந்து வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி விலக்கி வைக்கிற மாதிரி இருக்கும். அம்மாவோட வாக்குவாதத்தை வந்து கொடுக்கும். அம்மாவோட எப்பவுமே சண்டை, ஏதாவது ஒரு சின்ன மனஸ்தாபம் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த நான்காம் வீட்டில் இருக்கும்போது பணவரவு சூப்பராக இருக்கும். இது வந்து இந்த ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் இது இடம் வந்து மாறி இருக்கும்போது கொஞ்சம் பண கஷ்டமோ, உடன் பிறந்தவங்களோட கொஞ்சம் சண்டை சச்சரவு வரத்துக்கோ, மன அழுத்தம் வரத்துக்கோ வாய்ப்பு இருக்கலாம். ஸோ இது வந்து இந்த மாதிரி இருக்குது நாலாம் வீட்டுக்கு. ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருந்தால் ஐந்தாம் வீடுன்னு சொல்கிறது நம்முடைய இன்டெலிஜென்ட் புத்தின்னு சொல்லலாம், அறிவுன்னு சொல்லலாம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சொல்லுது. இந்த ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது வந்து ஜாதகருக்கு வந்து சுறுசுறுப்பாக இருப்பார் அப்படின்னு சொல்லுது. எப்பவுமே பரவாயில்லன்னு சூப்பராக இருப்பார், தன்னம்பிக்கையான மனிதன் சொல்லலாம். சவாலான துணிச்சலான விஷயங்களை வந்து செய்கிறதுக்கு இவர் விட்டால் ஆட்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து ஒரு அற்புதமான ஒரு துணிச்சலான ஒரு மனிதன் சொல்லலாம். அஞ்சாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது பணவரவு நல்லா இருக்கும்.
சமுதாயத்தில் வந்து மதிப்பு மரியாதை ஒரு உயர்ந்த மனிதர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் எந்த ஒரு பிஸ்னஸ் கொடுத்தீங்கனாலும் அதில் வந்து எப்படி முன்னேற்றம் அடைகிறது அப்படிங்கிறதுக்கான அந்த வாய்ப்பை வந்து தேடி கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஆனால் வந்து ஒரு சின்ன சின்ன அடிபடுறது, விபத்துக்கள் ஏற்படுறது, சுப செலவுகள் அதிகமாகிறது, அதன் மூலமாக வந்து பண விரயமாகிறது, ஆரோக்கியம் சார்ந்து மருத்துவ செலவு ஏற்படுறது, எப்பவுமே ஒரு மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் அந்த இடம் வந்து சில பேர்த்துக்கு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எச்சரிக்கையோடு இருந்தால் இதை வந்து சூப்பராக மாற்றிக்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. அந்த ஐந்தாம் வீட்டு செவ்வாயை வந்து பரிகாரத்தின் மூலமாக சரி பண்ண முடியும். இதே ஆறாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து கொஞ்சம் பணப்பிரச்சனைகளை உருவாக்குது, கடன் பிரச்சனைகளை உருவாக்குது, உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து குறிக்குது. அதே போல் பிஸ்னஸ் ரீதியாக வாழ்க்கையில் சரி எதிரிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு வீடாக அந்த ஆறாம் வீடு பார்க்கப்படுது. ஆறாம் வீட்டில் செவ்வாய் பகவான் வந்து கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. ஆறாம் வீட்டு செவ்வாயில் இருக்கிறவங்க எந்த வேலைக்குமே பயந்துக்க மாட்டாங்க. கடின உழைப்பின் மூலமாக எதிர்வரக்கூடிய இன்னல்களை சமாளித்து பெரிய அளவு வெற்றி பெறக்கூடிய அந்த மனப்பக்குவம் அப்படிங்கிறது ஆறாம் வீட்டு செவ்வாயில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இருக்கும். ஆறாம் வீட்டில் செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கும்போது தொழிலில் வந்து முன்னேற்றம் இருக்கும். அதே போல் வாக்குவாதங்கள், மனக்கசப்புகள், வேலை செய்யக்கூடிய இடத்தில் சின்ன சின்ன அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய அந்த நிலை, அது கூட சேர்ந்துருக்கக்கூடிய நிலை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் வந்து சுபகிரகங்களுடைய பார்வை, இது எல்லாமே வச்சு இந்த இது வந்து மாற்றம் அடைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது கொஞ்சம் ஏற்ற இறக்கமான பலன்கள் வந்து கொஞ்சம் நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லி மாறி மாறி வரதுக்கான வாய்ப்புகளும் இந்த இடத்துல இருக்கும். இதே வந்து ஏழாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது என்ன நிகழ்வுனா, திருமண வாழ்க்கையில் வந்து திருமண வாழ்க்கை, அதே போல் பிஸ்னஸ் ரீதியான கூட்டாளிகள், இது எல்லாம் குறிக்கக்கூடிய இடமா இந்த ஏழாம் இடம் இருக்குது. ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலுமே அதிலிருந்து நீங்கள் வெளியே வரத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கக்கூடிய இடமே இருக்கும். இது வந்து கொஞ்சம் பிஸ்னஸ்லையும் சரி, பிஸ்னஸில் இல்லை, இது வந்து கொஞ்சம் திருமண உறவில் வந்து தடைகளை உருவாக்கலாம். ஏழாம் வீட்டில் செவ்வாய் நல்ல இடத்துல இருந்துச்சு அப்படின்னா கடின உழைப்பாளியாக இந்த ஜாதகர் வந்து இருப்பார். தன்னம்பிக்கை அதிகத்தை கொடுக்கும். தன்னுடைய இலக்குகள் வந்து எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி அதை அடையிறதுக்கு இந்த ஏழாம் இட செவ்வாய் வந்து சப்போர்ட் பண்ணுது. இதுலேயே பார்த்திங்கன்னா திருமண உறவில் அப்படின்னு பார்க்கும்போது கணவன் மனைவி இடையே வந்து அப்பப்போ வந்து சின்ன சின்ன மன அழுத்தம், கருத்து வேறுபாடு இதெல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் தொழில் கூட்டாளிகளோட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வந்து மனக்கஷ்டம், பெரியவங்களோட வந்து அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு இது எல்லாமே கொடுக்கறதுக்குமே உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த சுப பார்வை, கூட வந்து இருக்கக்கூடிய அந்த கிரகங்களுடைய அமைப்பு, இது எல்லாம் பொறுத்து இது மாறுபடும். இது வந்து ஒரு கோச்சார பலன் அப்படிங்கனால நீங்கள் கவலைப்பட்டுக்க தேவையில்லை. ஆனாலும் கடின உழைப்பாளியாக இருக்கக்கூடிய இந்த ஏழாம் வீட்டு செவ்வாயினுடைய ஜாதகர் வந்து ஒரு அற்புதமான கடின உழைப்பாளி, திறமையான உழைப்பாளியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது இது வந்து எட்டாம் வீடு அப்படிங்கிறது ஆயுளை குறிக்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்லலாம். அது தவிர்த்து மாமனார் மாமியார், வீடு மாற்றம், இடம் மாற்றம், எப்பவுமே வந்து ஒரு பயமாக இருக்கிறது, இதையெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு இடமா இந்த 8ஆம் இட செவ்வாய் இருக்கும்போது இது வந்து என்ன செய்யுதுன்னா திருமண தடைகளை வந்து உருவாக்குது. கணவன் மனைவிக்கிடையே வந்து ஒரு சின்ன சின்ன மன அழுத்தங்களை உருவாக்குது. அதே போல் மாமியார் மருமகளிடையே வாக்குவாதங்களை கொடுக்கக்கூடிய இடமாகவும் இந்த வாழ்க்கை இருக்குது. இந்த 8ஆம் இட செவ்வாய் என்ன பண்ணுது அப்படின்னா பணவரவு, தனவரவு, செல்வாக்கு இதையெல்லாம் கொடுத்தாலுமே வாழ்க்கை வந்து ஒரு மாதிரி போராட்டமாக இருக்கிற மாதிரியே மைண்ட் செட்டு, அந்த மனநிலையை வந்து கொடுக்கக்கூடிய இடமா இருக்குது. அடுத்ததாக 9ஆம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது இது எந்த இடம் வந்து உயர்கல்வி, நல்ல படிப்பு, ஆன்மீகம், எப்பவுமே வந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்த பயணம் அல்லது அதை அரேஞ்ச் பண்ணி தரக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறது, இது எல்லாமே சொல்லுது. 9ஆம் வீடு வந்து எப்படி இருக்குது அப்படின்னா அதிர்ஷ்டம், நல்ல நேரத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. இது வந்து செவ்வாய் பகவானுக்குரிய இடம் அப்படிங்கிறனால இது வந்து தைரியம், தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய இடமா இந்த இடம் இருக்குது. இந்த இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து இந்த ஜாதகரை சுறுசுறுப்பானவராக, தைரியம், தன்னம்பிக்கை மிக்கவராக, அதே போல் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய மனிதராக, வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய வெளிநாட்டு பணம் வருவாயாக வரக்கூடிய வாய்ப்பை வந்து இந்த 9ஆம் வீட்டு செவ்வாய் ஜாதகருக்கு கொடுக்குது. குடும்ப உறவுகளுக்குள் எப்பேற்பட்ட கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அதை வந்து திறம்பட சமாளிக்கக்கூடிய அந்த திறமையை வந்து இந்த 9ஆம் வீட்டு செவ்வாய் வந்து கொடுக்குது. கடின உழைப்பாளிகள், நீங்கள் வந்து எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி, எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி அடையக்கூடிய மனிதராகவும், அந்த துறையில் குறிப்பிட்டு நீங்கள் சுட்டி காட்டி இவரை மாதிரி நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இடமா அந்த இடம் இருக்குது. 10ஆம் வீட்டு செவ்வாயின்னு பார்க்கும்போது இது வந்து பிஸ்னஸை சொல்லக்கூடிய இடமா பார்க்கப்படுது. கொஞ்சம் ஏற்ற இறக்கமான, அதாவது கலவையான ஒரு நல்ல பலன் கெட்ட பலனை கொடுக்கக்கூடிய இடமா அந்த 10ஆம் வீட்டு செவ்வாய் இருக்குது. இது வந்து சமுதாயத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய அந்த ஊரில் ஒரு உயர்ந்த மனிதராக ஒரு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய இடமா இருக்குது. இந்த இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது பொருளாதார நிலை மேம்படும். உங்களுடைய சுய சம்பாத்தியம் மூலமாக, அதாவது உங்களுடைய கடின உழைப்பின் மூலமாக நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு வரக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து 10ஆம் இட செவ்வாய் வந்து தராரு. அதே போல் இந்த 10ஆம் வீட்டு செவ்வாய்க்கு ஒரு அசுப கிரகத்தினுடைய பார்வை இருந்துச்சு, கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு அப்படின்னா மனக்கஷ்டம், குடும்ப உறவுகளுக்குள் மனக்கஷ்டம், ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வந்து செட் ஆக மாட்டாங்க, குடும்ப உறவினர்களுக்குள்ளே வந்து சின்ன சின்ன மனக்கஷ்டம், உங்களை பார்த்தா வந்து எல்லாம் ஒரு விரோதி மாதிரி பார்க்குறது, இதெல்லாமே இருக்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து உறவுகள் மூலமாக இந்த மாதிரி இருந்தாலுமே வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரியான பிஸ்னஸில் நீங்கள் கொடி கட்டி பறக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. 11ஆம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது 11ஆம் வீடு அப்படிங்கிறது வாழ்க்கையில் வந்து ஒரு அற்புதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்லலாம். அற்புதமான வருமானம், ஒரு அற்புதமான பொருளாதார நிலையை வந்து கொடுக்குது. அதே போல் ஆன்லைன் பிஸ்னஸ் சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ஷேர் மார்க்கெட் மூலமாக உங்களுக்கு இந்த டிஜிட்டல் மணி மூலமாக உங்களுக்கு பெரிய லாபம், அதே போல் வருமானம் இதெல்லாமே வரும். அதாவது வந்து ஸ்மார்ட் ஒர்க்கு அப்படின்னு சொல்லலாம். மற்ற எல்லாமே வந்து நம்ம ஹார்ட் ஒர்க்குன்னு சொன்னோம் இல்லையா, இந்த ஸ்மார்ட் ஒர்க்கு மூலமாக சம்பாதிக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. எவ்வளோ பெரிய சவாலாக இருந்தாலும் சமாளிப்பாங்க. எவ்வளோ பெரிய ரிஸ்க்காக இருந்தாலுமே அதை வந்து எடுத்து அதை செஞ்சு அதில் வெற்றி அடையணும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த தைரியம், தன்னம்பிக்கை, அந்த மன உறுதி இதெல்லாமே இருக்கும். இந்த இடத்துல வந்து யோசிக்கிறது என்னென்னா, கொஞ்சம் அந்த நண்பர்களுக்குள்ளே, சொந்த பந்தத்திற்குள்ளே அந்த வாக்குவாதம் வர்றது, மனக்கசப்பு வர்றது, குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகிறது, எப்பவுமே கோபம், அதிக கோபம், அதிக பதட்டம், அவசரம்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப அவசரமாக எடுத்தறிஞ்சான்னு சொல்லி படபடப்பாக அந்த வேலையை செய்கிறது, இதெல்லாம் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஸ்பீடு, அந்த மன அமைதியின்மை இதெல்லாம் என்ன செய்யும்னா மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்தை வந்து கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் அமைதியாக, ரிலாக்ஸாக, நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மையோடு இருக்கும்போது செவ்வாய்க்குரிய அந்த பரிகாரத்தை செய்யும்போது அந்த ஒரு கெடுதலான பலன்கள் வந்து குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக 12ஆம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது இது என்ன செய்யுது அப்படின்னா, இது வந்து குடும்பத்துக்குள், நண்பர்களுக்குள், தொழில் கூட்டாளிகளுக்குள் ஒரு மனக்கசப்பு, ஒரு பிரிவினையை வந்து கொடுக்கும். இது வந்து உடல் ஆரோக்கியத்தை வந்து குறிக்கக்கூடிய இடம். நீங்கள் வெளிநாடு போய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லக்கூடிய இந்த 12ஆம் வீடாக பார்க்கப்படுது. இது வந்து செவ்வாய் பகவானுக்கு கொஞ்சம் இது அன்ஃபேவரபுள் பிளேஸ்ன்னு சொல்லலாம். இந்த இடத்த வந்து சொல்லலாம். இது அவ்வளோ வந்து சரியான ஜாதகமான சாதகமான இடம்னு சொல்ல முடியாது. 12ஆம் வீட்டில் வந்து செவ்வாய் வந்து ஜாதகமான நிலையில் இருந்தால் வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் வெளிநாட்டிலேயே தங்கி அங்கேயே வந்து ஃபேமிலியோடு செட்டில் ஆகி நல்லா சம்பாரித்து அங்கேயே வீடு, காடு, தோட்டம், துறவெல்லாம் வாங்கி போடுற அளவுக்கு ஒரு பெரிய அளவில் மனிதராக, பெரிய மனிதராக வாடுறதுக்குமே நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த இடம், இந்த செவ்வாய் பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறாரு, அது சரியில்லாத சுப பார்வை இல்லாமல் அசுப பலன் பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் உடம்பு சம்பந்தமான, உடல் நலக்குறை சம்பந்தமான பிரச்சனை வர்றது, எப்பவுமே வந்து மருத்துவ செலவு ஏற்படுறது, குடும்பத்தில் பெரியவங்கள்ட்ட, கணவன் மனைவிக்குள்ளே, குடும்ப நண்பர்கள்கிட்ட சண்டை சச்சரவு ஏற்படுறது, மன பதட்டம், மன அழுத்தம், டென்ஷன் இதெல்லாமே வந்துட்டு கொடுக்கும். ஆனாலுமே உங்களுக்கு அந்த கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும், இறை பக்தி அதிகமாக இருக்கும். இறை வழிபாட்டுக்காக நிறையா வந்து வெளியூர் வெளிமாநிலம் சென்று நீங்கள் வழிபாடு செய்வது இதெல்லாமே வந்து செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருக்கும்போது கிடைக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். நண்பர்களே, இது வந்து உங்களுக்கு செவ்வாய் எந்த இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு அதுக்கான பலன்களை வந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து கோச்சார பலன் அப்படின்னு சொல்கிறதுனால இது வந்து நம்முடைய சுய ஜாதகம், நம்முடைய செவ்வாய் வந்து அவர் வந்து கூட இணையக்கூடிய அந்த கிரகம், அவர் எந்த பார்வை சுபகிரகத்தினுடைய பார்வை வாங்கிக்கிறாரு, இது எல்லாம் பொறுத்து செவ்வாய் பயிற்சிக்கான அந்த பலன் அப்படிங்கிறது மாறுபடலாம். அப்படிங்கிறனால நீங்கள் வந்து முக்கியமான முடிவு எடுக்கிறது அல்லது செவ்வாய்க்கான அந்த பரிகாரம் செய்யும்போது நீங்கள் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதற்கான வழிபாடு பரிகாரம் இதையெல்லாம் நம்ம செய்யலாம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலத்தில் நமக்கு சரியில்லாத இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார் அப்படின்னா அதை வந்து இன்னும் சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சிவப்பு கலர் மலர்களை கொடுத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். அதே போல் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கக்கூடிய அங்காரகனுக்குரிய, அதாவது செவ்வாய் பகவானுக்குரிய பரிகார ஸ்தலம்னு சொல்லக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவானுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்வது நீங்கள் வந்து ஒரு பெரிய பரிகாரமாக இருக்கலாம். அது முடியல அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே நம்ம நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு நீங்கள் நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்யும் போதும் அதனுடைய தாக்கம் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நண்பர்கள், இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். பரிகாரம் அப்படின்னு பார்க்குற போது நீங்கள் அந்த வழிபாடு பண்ணிட்டு வர அன்றைக்கி நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செஞ்சு வரும்போது 9 ஏழை முதியவர்களுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு உணவு தானம், உடை தானம், அவங்களுக்கான மருத்துவ உதவிகள் இது மாதிரி நீங்கள் செய்யும்போது செவ்வாய் பகவானுக்கான ஒரு பரிகாரமாக இது மாறும். அதே போல் அதே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடும் வந்து மேன்மையை கொடுக்கும், தடைகளை அகற்றும். அப்படிங்கிறனால இந்த பரிகாரம் வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு வரலாங்க. நண்பர்களே, இந்த பதிவு இப்போ நடக்கக்கூடிய தனுசு ராசியில் வரக்கூடிய செவ்வாய் பகவானுக்கான பொது பலனாகவும், உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எந்த இடத்தில் இருந்தால் என்ன பலனை கொடுப்பார் பொது பலனாக, கோச்சார பலனாக இந்த பதிவு வந்து பதிவிட்டிருக்கேன். இது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் சற்று மாறுபடலாம். நீங்கள் முக்கியமான முடிவெடுக்கிறீங்க, செவ்வாய்க்கான பரிகாரம் வழிபாடு நீங்கள் செய்யலாம் அப்படின்னு முடிவெடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் முக்கியமான வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் செவ்வாய் பகவானுக்கான பரிகாரம் வழிபாட்டை நீங்கள் செய்யலாம், தவறு இல்லைங்க. இந்த பதிவு நிச்சயமாக செவ்வாய் பயிற்சிக்கான ஒரு அற்புதமான ஒரு பதிவாகும். உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய இடத்தை வைத்து நமக்கு நடக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய பலன்களை நாம் தெரிந்து கொள்வதற்கான ஒரு பலனாகவும் பதிவாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் எந்த இடத்தில் இருக்கார் அப்படிங்கிறதையும் மறக்காமல் பதிவு செய்யுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.